தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்தும் மாநாடு நடத்துவதற்கான அனுமதியை விழுப்புரம் காவல்துறையினர் வழங்கிய நிலையில் தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் உற்சாகமான முறையில் கொண்டாடினர். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை திரைப்பட நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் அறிவித்தார். இதைத் தொடர்ந்து கட்சி கொடியை அறிமுகப்படுத்தி மாநாடு நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்தும் மாநாடு நடத்துவதற்கான அனுமதியை விழுப்புரம் காவல்துறையினர் வழங்கிய நிலையில் தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் உற்சாகமான முறையில் கொண்டாடினர். இந்த நிலையில் மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி அருகில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் குட்டிகோபி தலைமையில் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு உற்சாகமாக கொண்டாடினர். அப்போது பட்டாசுகளை வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். குறிப்பாக பேருந்துகள், ஆட்டோக்கள், சாலையோரம் கடைகள் நடத்தி வரும் தாய்மார்களுக்கு புடவை கொடுத்து இனிப்புகள் வழங்கி மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்தனர். தொடர்ந்து கட்சி அங்கீகரிக்கப்பட்டதை கொண்டாடினர். தமிழக வெற்றிக் கழகம் கட்சி அங்கீகரிக்கப்பட்டதாக மாவட்ட தலைவர் 200க்கும் மேற்பட்டோர் மத்தியில் பேசியபோது மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.